ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
இப்படி தான் நான் வாய்ஸ் கொடுக்கும்போது நான் நல்லா பண்ணுறனோ இல்லையோ, அவங்க என்னை விட பயங்கரமாக பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்க கோழி, ஆடு, மாடு எல்லாமே நல்லா வாய்ஸ் கொடுப்பாங்க. அதை அப்பப்போ நீங்களும் கேட்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கெடா விருந்துக்கு தான் போக போகிறோம். ஆடு, கோழி, முட்டை, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி இப்படின்னு சொல்லிட்டு மோர், ரசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம இதோட ஸ்டாப் பண்ணியாச்சு. நமக்கு இதுக்கு மேலே வயிறு இல்லை. போகும்போது பார்த்திங்கன்னா கொல்லிமலை பக்கமாகவே தான் போகணும். இதிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனால் காரவள்ளி வரும். பக்கம்தான் எங்களுக்கு கொல்லிமலை. அப்புறம் இந்த கொல்லிமலை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சைட்லேருந்து பார்க்கும்போது நீட்டமாக இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்தாலும் எனக்கு நீட்டமாக தான் தெரிஞ்சிச்சு. என்னடா அது ஒரே மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன்ட்ட கேட்க, கொல்லிமலை இப்படி தான் இருக்கும், சதுரமாக தான் இருக்கும், எங்கிட்ட இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. இதோ பக்கம் தெரியுது இல்லையா, அந்த கொல்லிமலை பக்கத்துலேயே ஒரு சின்ன குட்டி மலையாக அது போயிடுச்சு பார்த்துக்கோங்க. அதுதான் எங்கள் ஊர். இது வந்து போகும்போது எடுத்தது. கொல்லிமலை பார்த்தீங்களா, எந்த பக்கம் போனாலும் இப்படி தான் தெரியுமாமா. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலும் இப்படி தான் தெரியும். நீங்கள் கொல்லிமலைக்கு வந்திருக்கீங்களா? அப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.